சிறப்புமிக்க இந்த அவையில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு என்னை போன்ற சாதாரண விவசாயி குடும்பத்தில் பிறந்து வந்து உரையாற்றுகின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கிய மறுமலச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என் ஆளுடைய தலைவர் வைகோ அவர்களுக்கும் இளம் தலைவர் துறை வைகோ அவர்களுக்கும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் எதற்கும் அஞ்சாது எதையும் எதிர்த்து போராடி வெற்றி பெறுகின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய கொள்கைகளை தடம்பரலாது நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களுக்கும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னை இந்த அவைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பிய தெற்கு தொகுதியினுடைய மக்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை எப்படி பிறர் மீது திணித்திட நாம் முன்வருவதில்லையோ அதேபோல் போல் பிறர் பின்பற்றுகின்ற பழக்க வழக்கங்களை கொள்கை கோட்பாடுகளை அறியாமையின் பார்ப்பட்டதாக இருந்தால் அவற்றை அவர்கள் நாம் மீது திணிப்பதற்கும் நாம் உடன்படுவதில்லை நம்மை பொறுத்தவரையிலே நமக்கென்று நாம் ஏற்றுக்கொண்ட பகுத்தறிவு கொள்கைகள் இருந்தாலும் ஆட்சி பொறுப்பிலே கடைபிடிக்கப்பட வேண்டிய பாரபட்சமற்ற பொது நிலையை நாம் என்றைக்கும் மறந்ததில்லை என்று முத்தமிழ் அறிஞர் தலைவர் அவர்கள் கூறியதைப் போல எல்லாருக்கும் எல்லாம் என்ற உரிய குறிக்கோளோடு சாதி மத வேறுபாடுகளை கடந்து அனைவரையும் அரவணைத்து சரி சமமாக பார்த்து சமூக நீதியை ஆட்சி நடத்தி வருவதோடு சிஏஏ பக்பு சட்ட திருத்தம் போன்ற சிறுபான்மை மக்களின் உள்ளங்களையும் உணர்வுகளையும் நோகடிக்கும் எத்தனையோ அடக்குமுறைகளை ஒன்றிய அரசு திணித்தாலும் சிறுபான்மை மக்களின் காவல் அரணாக இந்திய உபகண்டத்திலே தெற்கிலே ஒரு முதல்வர் இருக்கிறார் அவர் பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று ஒவ்வொரு தமிழரும் மாறுதிட்டு கொள்ளும் வகையிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழக முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ் சமுதாயம் மிகவும் பின்தங்கிய மக்கள் முன்னேறி வர வேண்டும் என்ற ஒரே குறுக்கோளோடு இந்திய நாட்டிலே முதல் முறையாக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்கென்று ஒரு துறையை உருவாக்கி சமூக நீதி என்ற கொள்கையிலே தன்னுடைய உறுதியான நிலைப்பாட்டை நிலைநாட்டி வரலாறு படைத்து சிறப்பான திட்டங்கள் மூலம் சமூகத்தின் பல்வேறு நிலைகளிலே இருக்கின்ற மக்களுக்கு ஒரே சீரான கல்வி மற்றும் பொருளாதார நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கிலே செயல்படும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலோடு இத்துறையை திறம்பட செயல்படுத்தி வரும் அமைச்சரவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கல்வி உதவித்தொகை திட்டங்களும் திட்டங்களுக்கு வருமான வரம்பு உயர்த்தி பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரவினர் உயிரிழந்தோர் உதவித்தொகையை உயர்த்தி வழங்கியது கல்லர் சீர்மரவினர் நலவாரிய உறுப்பினர்களுக்கு முதியோர் ஓய்வீதிய தொகையை உயர்த்தி வழங்கியது பல்வேறு மாவட்டங்களில் மாணவ மாணவிகள் விடுதிகள் அமைத்தல் மற்றும் நீட் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு பயிற்சி பெறுவதற்கு உதவும் வண்ணம் புத்தகங்கள் உள்ளிட்டவை வழங்குவதற்கான நிதியை உயர்த்தியது போன்ற எண்ணற்ற நல்ல திட்டங்களை சீரிய முறையிலே செயல்படுத்தி வரும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய மதுரை தெற்கு தொகுதியில் உட்பட்ட வார்டு இருபத்தி ஒன்பது செல்லூர் பகுதியிலே பல தேசிய அளவிலே சர்வதேச அளவிலும் விளையாடி வருகின்றனர் எனவே அவர்களுக்கு ஒரு நவீன வசதியுடன் கூடிய ஒரு கபடி விளையாட்டரங்கம் அமைத்து தர வேண்டும் என்று உங்கள் தொகுதி முதல்வர் திட்டத்தின் கீழ் கோரிக்கை வைத்திருந்தேன் மாநகராட்சி நிர்வாகத்தின் சேர்ந்து அதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டு உள்ளது எனவே மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரவர்கள் அந்த பகுதி வீரர்கள் மற்றும் மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற வண்ணம் இந்த கபடி விளையாட்டு மைதானத்தை அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு மிகு அமைச்சர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் மதுரை தெற்கு தொகுதி மட்டுமல்லாது மாநகராட்சி பகுதிகளிலே பல்வேறு இடங்களிலே இந்த குடிநீர் குழாய் பதிக்கும் பணி மிகவும் தாமதமாக நடைபெற்று வருகிறது இதனால் மாநகராட்சியின் மூலம் டெண்டர் விடப்பட்டுள்ள சாக்கடை கூட இன்னும் போடப்படாமல் ரோடுகள் சாலைகள் போடப்படாமல் நிலுவையில் உள்ளன இதன் காரணமாக சாலைகளை வேகமாக பயணித்து வரும் மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாவதால் இந்த பணியினை துரிதப்படுத்த சாலைகள் அமைத்து தருமாறு மாண்புமிகு பேரவை தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் சென்னையிலிருந்து மதுரை செல்லும் பாண்டியன் விரைவு ரயில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக நாலாவது நடைமேடையிலே இருந்து புறப்பட்டு வந்தது முதியோர் மற்றும் பிற பயணிகள் எளிதாக ஏறி செல்வதற்கு வசதியாகவும் இருந்தது இருந்து வந்தது சமீப காலமாக அந்த ஐந்தாவது நடைமேடைக்கு மாற்றி இருப்பதால் பயணிகள் சிரமப்படுகிறார்கள் குழப்பத்திற்கு ஆளாகின்றார்கள் இந்த கோரிக்கை ஏற்கனவே மதுரை கோட்டை ரயில்வே மேலாளரிடம் பேரவை தலைவர் வாயிலாக ரயில்வே துறைக்கு ஒரு அழுத்தம் தர வேண்டும் என்று மதுரை மக்களின் சார்பாக கேட்டுக் கொள்கிறேன் கோரிக்கையின் நிறைவேற்றி தருமாறு முதல்வர் அவர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய தெற்கு தொகுதியில் என்னுடைய கோரிக்கையின் பேரிலே தாங்கள் பூங்கா அமைத்து உறுதி அளித்துள்ளீர்கள் ஒரு திருமண மண்டபம் பூங்காவும் அமைந்த அந்த பணிகளை விரைந்து துவக்கி அடுத்து ஒரு ஐந்தாறு மாதங்களுக்குள் நிறைவேற்றி வண்ணம் பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று உரிமையோடு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பொன்னாபுரத்தில் நடுநிலை பள்ளி இடத்திலே மாதம் நாற்பத்தோராயிரம் வாடகை கட்டத்தில் இயங்கி வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஆண்டு தொடங்கப்பட்ட பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பத்தி ஆண்டுகள் நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு இப்பள்ளி எல்கேஜி முதல் எட்டு வகுப்பு வரை ஆங்கில பள்ளியில் கற்பிக்கப்பட்டு வருகிறது இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவ மாணவர்கள் படித்து வருகிறார்கள் இப்பள்ளி செயல்பட்டும் கட்டடத்தில் அருகிலேயே அரசுக்கு சொந்தமான நாற்பத்தி எட்டு சென்று நிலம் காலியாக உள்ளது இந்த இடத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமதி அவர்கள் சீரியல் வழிகாட்டுதல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த பள்ளி கட்டிடத்தை கட்டித்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்திருக்கிறார்கள் உங்களுக்கு நன்றியை சொல்லி இந்த தொகுதி கோரிக்கை எல்லாம் உங்களிடத்தில் கொடுக்கிறேன் அதையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றியை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழ் தந்தி யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்